இப்போ நம்ம படிக்க போகிற பாடம் முழு எண் தசம எண்களை ஒப்பிடுதல். அது பற்றிய பாடத்தை இப்போ பார்க்க போகிறோம். ஒப்பிடுதல் அப்படின்னா என்ன அப்படின்னா, பெரிய எண் எது சிறிய எண் எது அப்படிங்கிறத வச்சு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அதுதான் வந்து ஒப்பிடுதல். சரியா? அப்போ இப்போ முழு எண்களில் ஃபஸ்ட்டு ஒப்பிடுதல் எப்படி பார்க்க போகிறோம், அதே மாதிரி தசம எண்களில் எப்படி வந்து நம்ம வந்து பெரிய நம்பர் எது சிறிய நம்பர் எது அப்படிங்கிறத இந்த குறியீடை பயன்படுத்தி இப்போ நம்ம பார்க்க போகிறோம். குறியீடு என்னென்ன குறியீடுகள் இருக்குது அப்படின்னா, பெரிய எண் is greater than, அப்புறம் சிறிய எண் அப்படிங்கிறப்ப is smaller than, அப்புறம் is equal அப்படின்னா சமம். இந்த மூன்று குறியீடை பயன்படுத்தி பெரிய எண் எது சிறிய எண் எது இல்லை சமமாக இருக்கா அப்படிங்கிறத இப்போ வந்து நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இப்போ ரெண்டு அட்டை நான் எடுத்திருக்கேன். இப்போ முழு எண்ணை ஃபஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறோம். முழு எண்ணை வந்து இப்போ நம்ம வந்து எது பெரிய நம்பர் எது சிறிய நம்பர் அப்படிங்கிற குறியீடை பயன்படுத்தி இப்போ நம்ம ப படிக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இப்போ நான் என்ன பண்ணுறேன், இப்போ ஒரு நம்பரை இங்கே வைக்கிறேன். அதே மாதிரி இங்கேயும் ஒரு நம்பர் வச்சுட்டேன். இப்போ எட்டாயிரத்தி எண்பத்தி எட்டுங்கிற ஒரு நம்பரும் எட்டாயிரத்தி எண்பதுங்கிற ஒரு நம்பரும் வச்சுருக்கேன். இப்போ இதில் வந்து எது பெரிய நம்பரு அப்படின்னு பார்த்தோம்னா எட்டாயிரத்தி எண்பது, இங்கே எட்டாயிரத்தி எண்பத்தி எட்டுன்னு இருக்கு. அப்போ இதுதான் பெரிய நம்பரு, இது சிறிய நம்பரு. அப்போ குறியீடு நம்ம எப்படி வைக்கணும், சிறிய குறியீடை வைக்கிறோம். இந்த பக்கத்தில் வந்து சிறிய குறியீடு பார்க்குற மாதிரி வைக்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதை மாதிரி வச்சுட்டேன். இந்த மாதிரி வச்சுட்டா எட்டாயிரத்தி எண்பத்தெட்டு பெரியது, எட்டாயிரத்தி எண்பது என்பது சிறிய நம்பரு அப்படிங்கிறதுக்கு என்ன குறியீடு வச்சிருக்கேன், is less than, சிறிய குறியீடு. சிறிய குறியீடுக்கும் பெரிய குறியீடுக்கும் எப்படி நம்ம கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு, சிறிய குறியீடு அப்படின்னா இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இது கூர்மையாக இருக்கும், பெரிய எண்ணுங்கிறப்ப வாய் பக்கம் வந்து நல்லா பெரிய அகன்று இருக்கும், அதுதான் வந்து பெரிய எண்ணு. இப்போ எட்டாயிரத்தி எண்பத்தெட்டு என்பது எட்டாயிரத்தி எண்பதை விட பெரியது அப்படிங்கிறதுக்கு இந்த கணக்கு நமக்கு ப்ரூவ் பண்ணிட்டோம். சரி, இப்போ அடுத்து வந்து நம்ம என்ன செய்ய போகிறோம், தசம எண்களில் வச்சு பார்க்க போகிறோம். தசம எண்களில் அதே மாதிரி ஒப்பிட்டு பார்க்க போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ இந்த இடத்துல ஒரு நம்பர் வைக்கிறேன், இந்த இடத்துல ஒரு நம்பரை வச்சுட்டேன். இப்போ ரெண்டு நம்பரையும் பார்க்குறோம். இப்போ ரெண்டு நம்பரையும் பார்த்தா ரெண்டு நம்பருமே பார்த்தீங்கன்னா சமமாக இருக்குது. அப்போ என்ன குறியீடு வைக்கணும், சம குறியீடை வைக்கிறோம். சம குறியீடை வச்சு நானூறு புள்ளி ஆறு மூணு என்பது நானூறு புள்ளி ஆறு மூணுன்னு இருக்கு. அதை வந்து நம்ம என்ன பண்ணுறோம், சமமாக வச்சிடுறோம். சரி, அடுத்து இதே குறியீடை இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ நம்பர் அதே நம்பர் திரும்பி சொல்லி கொடுக்குறேன். நானூறு புள்ளி ஆறு மூணுன்னு இருக்கு, இங்கே நானூறு புள்ளி ஜீரோ ஆறு மூணுன்னு இருக்கு. அப்போ எது பெரிய நம்பரு அப்படின்னு பார்த்தோம்னா இதுதான் பெரியது. அப்போ வந்து என்ன பண்ண போகிறோம், குறியீடை வந்து பெரிய குறியீடை வச்சிடறோம். நானூறு புள்ளி ஆறு மூணு என்பது நானூறு புள்ளி ஜீரோ ஆறு மூணை விட இது பெரியது, இது சிறிய நம்பரு அப்படின்னு வச்சிடறோம். சரி, இப்போ இன்னொரு எடுத்துக்காட்டு கணக்கை நம்ம வைக்கிறோம். இப்போ நான் என்ன பண்ணியிருக்கேன், இங்கே ஒரு நம்பர் வைக்கிறேன்.
இங்கே என்ன பண்ணிட்டேன், இப்படி வச்சிருக்கேன். இப்போ நூற்றி தொண்ணூத்தொம்பது புள்ளி எட்டு இரநூத்தி தொண்ணூத்தொம்பது புள்ளி ஏழுன்னு வச்சிருக்கேன். இப்போ எது பெரிய நம்பரு? முழு எண்ணை ஃபஸ்ட்டு பார்க்குறோம். முழு எண்ணில் நூற்றி தொண்ணூத்தொம்பது பெருசா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது பெருசா அப்படின்னு பார்க்குறப்ப இரநூத்தி தொண்ணூத்தொம்பது என்பது தான் பெரிய நம்பரு. அப்போ புள்ளி எட்டு இருக்குது, இங்கே புள்ளி ஏழு இருக்குது. அப்போ இந்த நம்பர் பெரிய நம்பர். அப்போ நம்ம என்ன செய்கிறோம், குறியீடை வந்து இப்படி மாற்றி வச்சிடறோம். அப்போ நூற்றி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி எட்டு என்பது இரநூத்தி தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி ஏழை விட, ஏன்னா இது இது வந்து சிறிய நம்பரு, இது பெரிய நம்பரு அப்படிங்கிறத நம்ம இந்த நம்பரை வச்சு இந்த அட்டையை பயன்படுத்தி நம்ம இப்போ கண்டுபிடிச்சிருக்கோம்.